Pethsa Positive Vibes நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன டாபிக் பார்க்க போகிறோம்னா அக்ஷய திருதியை. அந்த அக்ஷய திருதியை அன்னைக்கு மறக்காமல் வாங்க வேண்டிய மூன்று பொருட்கள் அது என்னென்ன அப்படின்றத இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க நண்பர்களே. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்தியாவில் பிரபலமாக கொண்டாடப்படும் விழாக்களில் ஒன்று தாங்க இந்த அட்சய திருதியை திருநாள். இந்த நாள் மங்களகரமான நாளாகவும் மங்கள பொருட்கள் வாங்க ஏற்ற நாளாகவும் இருக்குங்க. சமஸ்கிருத மொழியில் அக்ஷயா என்றால் அள்ள அள்ள குறையாது அப்படின்னும், திருதியை என்றால் மூன்றாவது அப்படின்னு அர்த்தம்ங்க. அதாவது அமாவாசை நாளையும் பூரண நாளையும் அடுத்து வரும் மூன்றாவது தேதி திருதியை தாங்க. அதனால தான் இந்த நாளில் வாங்குகிற எந்த ஒரு பொருளும் செழிப்பையும் நல்ல அதிர்ஷ்டத்தையும் தர்றதா நம்புகிறாங்க. அட்சய திருடி திருதியை இந்த வருடம் ஏப்ரல் முப்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் தேதி வருகின்றது. தங்கம் மகாலட்சுமி அடையாளமாக பார்க்கப்படுவதால் இந்த நாளில் தங்கம், வெள்ளி போன்ற ஆபரணங்கள் வாங்கினால் வீட்டில் செல்வ செழிப்பு உண்டாகும் அப்படின்றது ஐதீகங்க. தங்கம், வெள்ளி போன்ற ஆபரணங்கள் அதாவது பொருட்கள் வாங்க முடியாதவங்க இந்த மூன்று பொருளை மட்டும் வாங்கி வச்சு அன்னைக்கு சாமி கும்பிட்டா ரொம்ப நல்லதுங்க. அது என்னன்னா அதில் மொதல் இது அவல் தாங்க. இந்த அவலுக்கு ஒரு பெரிய கதையே இருக்குங்க. கண்ணனும் குசேலனும் நெருங்கிய நண்பர்களாக இருந்திருப்பாங்க. குசேலன் வந்து வறுமையில் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கவும் அவரோட மனைவி உங்கள் நண்பன்கிட்ட போய் ஏதாவது உதவி கேட்டுட்டு வாங்க அப்படின்னு சொல்லி அனுப்பி விடுவாங்க. அப்போ குசேலன் வந்து எப்படி நம்ம வெறுங்கையோடு போகிறது அப்படின்னு சொல்லி ஒரு துணிப்பையில் கொஞ்சம் அவலை மட்டும் கட்டி எடுத்துகிட்டு போவாங்க. ஆனால் எப்படி நண்பன்கிட்ட உதவி கேட்குறது அப்படின்னு சொல்லி தயங்கிக்கிட்டே அவலை மட்டும் கண்ணனுக்கு கொடுத்துட்டு இவர் மட்டும் வீட்டுக்கு திரும்ப வந்துடுவார். ஆனால் வீட்டில் வந்து பார்க்கும்போது குடிசையாக இருந்த வீடெல்லாம் மாட மாளிகையெல்லாம் மாறி எல்லாமே மாறி எல்லா செல்வ செழிப்பையும் வந்து கண்ணன் கொடுத்துருப்பாரு. இதனால தான் அவல் வைத்து சாமி கும்பிட்டா ரொம்ப நல்லதுங்க. அடுத்தது உப்புங்க. உப்பு வந்து மகாலட்சுமியோட அம்சமாக இருக்கிறதுனால உப்பு வைத்து வணங்கினாலும் எல்லா செல்வ செழிப்பும் கிடைக்குங்க. அடுத்ததாக பார்க்க போகிறது பச்சரிசி. பச்சரிசியும் வந்து மகாலட்சுமியோட அம்சமாக இருக்கிறதுனால அந்த பச்சரிசியை வச்சு கொஞ்சம் சக்கரை பொங்கல் வைத்து வழிபட்டால் அன்றைய தினம் சிறப்பாக இருக்குங்க. முடிந்தால் மஞ்சள், குங்குமம், மல்லிகைப்பூ இதெல்லாம் வைத்து வணங்கினால் அட்சய திருதியை நாளில் இன்னும் சிறப்பாக இருக்கும். இதையெல்லாம் வைத்து வணங்கினால் நம் வீட்டில் செல்வ வளம் பெருகிக் கொண்டே இருக்குங்க.